சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. அழகான இயற்கையே, மலைகளுக்கு நடுவே நதி, மேலையும் கீழையும் கண்ணனின் கிருஷ்ணனின் நீல வண்ணத்தில் நியூசிலாந்து ஐலேண்ட் அற்புதமான வியூ. காண கிடைக்காத மலையும் மலை சார்ந்த நிலமும் இதுதானே ஐலாண்டு. அற்புதமான நியூசிலாந்து. நியூசிலாண்டில் mini island, mini New Zealand, big New Zealand. அருமை அருமை அற்புதமே. அந்த நாள் முதல் இந்த நாள் வரை இயற்கை மாறவில்லை. இது அற்புதமான டூரிஸ்ட் பிளேட். ஓடும் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே. வாங்க அப்பத்தாவோட நீங்களும் இயற்கையை ரசிங்க. உங்களுக்கு Appatha Anbudan channel பார்க்கையில் வேணுங்கிறத நினைங்க. அது நிச்சயமாக வந்து நடக்கும், உடனே நடக்கும்.
Just in front of us, so you see here and there on our trek through the town this afternoon.
ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக நடக்கும்.
Those are the flowers of the sovereign rata.
தூங்க போகையில் உங்களுக்கு தூக்கம் இல்லையா, பசிக்கலையா, எதுனாலும் Appatha Anbudan channel பாருங்கள்.
Almost coming to it. Those, they were very bright just before Christmas. Uh, and they are under attack as the South Island Christmas tree.
mind உங்களுக்கு divert ஆகி அற்புதமான அந்த இயற்கையின் தரிசனம் மாதிரி இதெல்லாம் நம்ம இருந்த இடத்துலையே பார்க்குறதுக்கு என்ன கொடுத்து வைக்கணும்ல. அப்போ தான் கூட நீங்கள் வந்தீங்கன்னா, ட்ராவல் பண்ணிங்கன்னா எல்லா இடத்தையும் நம்ம பார்த்துட்டு அற்புதமாக நம்ம பார்க்கையில என்ன தோணுது, நம்ம ஆஞ்சநேயர் தூக்கிட்டு வந்த சஞ்சீவி மலை மாதிரி இருக்குல்ல, என்ன பிரம்மாண்டம் பாருங்கள். சுற்றி நாலா பக்கமும் என்ன பண்ணுருக்கு, மலை சூழ்ந்திருக்கு. ஒரு பக்கம் மட்டும் நதி இருக்குது. டெலஸ்கோப்பில் பார்க்குறவங்க பார்க்குறாங்க, மேலே ஏறி பார்க்குறவங்க பார்க்குறாங்க. அவங்க அவங்க இஷ்டம். இயற்கையை ரசிக்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும்? வண்ண வண்ணமான சிந்தனைகள் வேணும், நல்ல கண்ணோட்டம் வேணும், ரசனை வேணும், என்ஜாய் பண்ணணும், சிரிக்கணும். ஒரு இடத்துக்கு நம்ம வந்து எக்ஸ்பென்சிவாக செலவிச்சிட்டு போகிறோம்ல, அப்போ மூடியெல்லாம் இருக்கக்கூடாது, ஆனந்தமாக இருக்கணும். ஓகேவா?